கரூரில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 38 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
எல்லாம் போயிருச்சு, எல்லா உயிரும் போயிருச்சு, இங்க எதுவும் இல்லை. அது அந்த ரெண்டு குழந்தைங்களோட அம்மா இது.
மங்கலம் தொகுதி அரியூர் பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற அலுவலகத்தை சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரியூர் பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற அலுவலகம் திறக்கப்பட்டது. சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை திறந்து வைத்தார். மேலும் ஜேசிஎம் மக்கள் மன்ற கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் மற்றும் ஜேசிஎம் மக்கள் மன்ற நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஜேசிஎம் மக்கள் மன்றத்திற்கு வருகை புரிந்த சார்லஸ் மார்டினுக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. பிறகு சமூக சேவகர் கண்ணபிரான் தலைமையில் மக்கள் மன்ற நிர்வாகிகள் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு செங்கோலை பரிசாக வழங்கினர். மேலும் மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், முதியோர், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என ஏராளமான பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் மங்கலம் தொகுதி தலைவர், மக்கள் மன்ற தலைவர்கள், நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சமூக சேவகர் கண்ணபிரான் தலைமையில் ஆதரவாளர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கரூர் நகரில் தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் பங்கேற்ற பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 38 பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் பலர் படுகாயம் அடைந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சியினையும் வேதனையும் அளிக்கிறது. பரப்புரைக்கான ஏற்பாடுகளை செய்வதிலும் கூட்டத்தை காவல்துறையினர் ஒழுங்குபடுத்துவதிலும் செய்துள்ள குளறுபடிகள் தான் இதற்கு காரணமாகும். கரூர் நெரிசல் மற்றும் உயிரிழப்புகளுக்கான காரணங்கள் குறித்து உயர்நிலை விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்றும் இனியும் இத்தகைய விபத்துக்கள் நடைபெறாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கரூரில் 38 பேர் பலியான சம்பவம் விஜய்க்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.
புஷ்பா 2 திரைப்பட ரிலீஸின் போது ஹைதராபாத் தியேட்டரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் பலியான வழக்கில் நடிகர் அல்லு அர்ஜுனா கைது செய்யப்பட்டார். அதேபோல் விஜயும் கைது செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. முன்னதாக தவெக பிரச்சார கூட்டத்தில் ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் கட்சித் தலைவரே பொறுப்பு என ஐகோர்ட் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.